வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் எழுத்தாளர் திரு ஆதவன் தீட்சண்யா அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிற செய்திகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் காந்தி திரைப்படம் வந்த பிறகுதான் காந்தியை பற்றி இந்த உலகம் அறிந்து கொண்டது. அவருடைய புகழ் அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் சென்று சேரவில்லை அப்படின்னு பிரதமர் மோடி சொல்றாரு. அவர் அந்த நிகழ்ச்சியில குறிப்பிட்ட இரண்டு நபர்கள், மார்ட்டின் லூதர் கிங்கும் சரி, நெல்சன் மண்டேலாவும் சரி, இரண்டு பேரும் காந்தியை பற்றி என்ன சொல்லி இருக்கிறார்கள், காந்தியின் கொள்கைகள், தனிப்பட்ட முறையில் காந்தி எந்த அளவுக்கு அவர்களை ஈர்த்தார் என்பதெல்லாம் சும்மா யூடியூப்ல போட்டு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். ஆனால் பிரதமர் மோடி இப்படி பேசியிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உள்நோக்கம் இருக்கா இல்ல அறியாமையில பேசியிருக்காரா?
இல்ல, அறியாமைலாம் ஒண்ணும் இல்ல. காந்தி யாருன்னு அவருக்கும் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சுதானே கோட்சே வச்சு போட்டாங்க அவங்க. அதனால மோடிக்கு அது தெரியாமலாம் ஒண்ணும் கிடையாது. கடந்த பத்தாண்டுகளா அவர் பிரதமரா இருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு டேர்ம் பிஜேபி ஆட்சியில் இருந்திருக்குது. அவரு காந்தி பிறந்த அதே குஜராத்ல நீண்ட காலம் முதலமைச்சரா இருந்திருக்காரு. காந்தியினுடைய புகழை பரப்ப வேண்டும் என்று அவர் விரும்பி இருந்தால் அவர் அப்பெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஒரு குஜராத்தின் மகனாக அவர் நினைத்திருந்தால் அந்த கண்ணோட்டத்திலாவது பண்ணியிருக்க வேண்டும். அல்லது இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்தில் ஒரு பாத்திரமான பங்கு வகித்தவர், தலைமை வகித்தவர் என்கிற அடிப்படையில தேச தந்தை என்று போற்றப்படக்கூடியவராக காந்தியை கொள்கை பூர்வமாக ஒவ்வொரு அங்குலத்திலும் எதிர்த்த அம்பேத்கர் கூட காந்தியினுடைய ஆளுமையை அவர் நிராகரிக்கவில்லை. மகாத்மா என்கிற அந்த ஒரு ஒரு புகழ்ச்சியை தான் அவர் வந்து மகாத்மாக்கள் வருவார்கள் போவார்கள் அப்படின்னு சொல்லி அதைத்தான் அவர் நிராகரிக்கிறார். நமக்கு மனிதர்களோடு மனிதர்களாக இருந்து போராடக்கூடிய தலைவர்கள் தான் தேவை, சூழலை மாற்றி அமைக்கக்கூடியவர்கள் தேவைன்னு சொல்லி வந்து அந்த அர்த்தத்தை தான் சொல்றார். ஆனா அம்பேத்கர் கூட அவரை வந்து நிராகரிச்சவர் கிடையாது. இப்போ அந்த அளவுக்கு காந்தியின் மீது இந்த சமூகத்தில் அக்கறை உள்ளவர்கள், நாட்டினுடைய வளர்ச்சியிலே அக்கறை உள்ளவர்கள், இந்த நாட்டினுடைய வரலாற்றிலே நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லோருக்கும் காந்தியை தெரிந்திருக்கிறது. மோடிக்கு ஒரு வேளை தெரியாமல் இருந்திருக்குமானால் அது அவருடைய தவறு அல்ல, அவர் வளர்ந்த இடம் அப்படி. ஏனென்றால் அவர் கோட்சேவருடைய கொத்தடிமையாக இருந்திருக்கிறார், கோல்வால்கருடைய கொத்தடிமையாக இருந்திருக்கிறார், RSS உடைய கூடாரத்திலே அடிமையாக நீண்ட காலமாக இருந்திருக்கிறார். ஆகவே அவருக்கு காந்தியை பற்றி தெரிந்திருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அப்படியே தெரிந்திருந்தாலும் அவர் அரைகுறையாக அல்லது எதிர்மறையாகத்தான் அவர் தெரிந்து வைத்திருக்க கூடும். ஆனால் காந்தியை யாருக்கெல்லாம் தெரிந்திருக்க வேண்டுமோ அவர்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கிறது. அது டால்ஸ்டாயிலிருந்து, அவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்த காலத்தில் அங்கு நடந்த இயக்கங்களில் இருந்து எல்லாருக்குமே தெரிந்திருக்கிறது. வியட்நாமுடைய கோசிமினுக்கு அவரை தெரிந்திருக்கிறது. நீங்கள் சொன்னதை போல மார்ட்டின் லூதர் கிங்குக்கு தெரிந்திருக்கிறது, அல்லது நெல்சன் மண்டேலா. யாரெல்லாம் அந்தந்த சமூகத்தினுடைய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராடினார்களோ அவர்களுக்கெல்லாம் காந்தி தெரிந்திருக்கிறது, காந்தியை தெரிந்திருக்கிறது. மோடிக்கு தெரியா தெரிந்திருக்கிறதா என்று நமக்கு கேள்வியே கிடையாது. அவர் தெரிஞ்சிருந்தாலே பிரயோஜனம் இல்லை, தெரியலனாலே பிரயோஜனம் இல்லை. இப்போ அவர் பேசுறது அவங்கள போல எல்லாம் அவர் புகழடையல அப்படின்னா அந்த புகழடைகிறதுக்கு பத்து வருஷமா என்ன பண்ணீங்க? உங்களுக்கு பெண் குழந்தைகளுக்கான மேம்பாட்டுக்காக ஒதுக்குற நிதியில எடுத்து உங்களால உங்க விளம்பரத்துக்கு வீணடிக்க தெரியுது. பத்து லட்சம் ரூபாயில உங்க பேரை நீங்களே எழுதி கோட்டு போட்டுக்க தெரியுது இல்லையா? அவரு மோடி வந்து நின்னாருன்னா அவருக்கு தலையிலிருந்து கால் வரைக்கும் அவர் உடுத்திருக்கிற ஆடையிலிருந்து ஆபரணங்கள்ல இருந்து எல்லாத்தையும் கணக்கெடுத்தாவே அது சில கோடிகள் தேருங்கிற அளவுக்கு செலவழிக்க தெரியுது. காந்தியின் புகழை பரப்புவதற்கு செலவு செய்ய வேண்டாம்னு யாரு அவர் சொன்னது? இப்ப என்னமோ வேற யாரோ அவருடைய புகழை பரப்பாம விட்ட மாதிரியும் இப்பதான் திடீர்னு இயேசுநாதரை யாரு கொன்னாங்கன்னு எந்திரிச்சு வந்த மாதிரி வந்து கேட்கறதுங்கிறது ரொம்ப ஒரு தேர்தல் நேரத்துல இல்ல, அவரு வழக்கமாக பேசக்கூடிய ஒரு ஒருவரை புகழும் போதே மற்றவர்களை இகழ்வது அப்படிங்கிறது RSS காரர்களுக்கு மிகுந்த கைவந்த கலை. ஆகவே இதெல்லாம் கூட இல்ல, குறைஞ்சபட்சம் நம்ம ஊர்ல ஒரு வழக்கம் இருக்கு, ஏதாவது ஒரு காரணங்களுக்காக யாரையாவது கொன்னுட்டா அப்படி கொன்னவங்களை வந்து தெய்வமாக வணங்கக்கூடிய, பயந்து போய் தெய்வமா வணங்குறது, பின்னாடி ஏதாவது நமக்கு தொல்லை பண்ணிரும், நம்மளை கெடுதல் ஆயிரும் அப்படிங்கிற பயத்துல நமக்கிட்ட இருக்கிற சிறு தெய்வங்கள் இது எல்லாமே அப்படிதான், கொலையில் உதித்த தெய்வங்கள் தான், கொன்னவங்களே வழிபடக்கூடியது. அந்த மாதிரி இந்துத்துவ அரசியல்வாதிகள் தான் ஆஹ் காந்தியை கொன்னாங்க. குறைஞ்சபட்சம் அதுக்காகவாவது அந்த பயத்திலேயாவது காந்தியை வந்து அவங்க வணங்கலாம், அவரை பரப்பிருக்கலாம். அதை எல்லாமே பண்ணாம திடீர்னு வந்து இப்ப பேசுறதுங்கிறது ஆஹ் அவர் பேசக்கூடிய பலவிதமான அபத்தங்கள்ல இது ஒண்ணு. நம்ம
நம்ம நிறைய விஷயங்கள் இதோட தொடர்ச்சியா பார்க்க வேண்டி இருக்கிறது. முன்பு நடந்த நிகழ்வுகளை ஒண்ணு பாத்தீங்கன்னா, காந்தி படுகொலை தொடர்பான கோப்புகள்ல பல பக்கங்கள் காணாமல் போய்விட்டன. திட்டமிட்டு இந்த பத்து வருடங்களில் காணாமல் அடிக்கப்பட்டிருக்கின்றன. ரெண்டாவது, நீங்க குறிப்பிட்ட மாதிரி குஜராத்ல மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான சிலையை சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு ஏற்படுத்தினார்கள். ஆனா காந்தியை அந்த இடத்துல இருட்டடிப்பு செய்தார்கள். மிக முக்கியமாக பிரதமராக மோடி வந்த பிறகு கோட்சேவை பற்றி அடிக்கடி புகழ் பாடிக்கொண்டே இருந்தார்கள்.
ம்
அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல ராகுல் காந்தி எதற்காக காந்தி என்ற பெயரை உங்களோடு வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு அதுக்கும் தெரியும். ஏன்னா காந்தி என்ற பெயருக்கே ஒரு சக்தி இருக்கிறது அப்படின்றது தெரியும் பிரதமருக்கும். இதையெல்லாம் மறைத்து விட்டுதான் புதுசா பேசுறாரு. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்க வேண்டியிருக்குன்னா, பிரதமர் மோடி வந்து பாத்தீங்கன்னா பத்து வருடங்கள் ஆட்சியில் இருந்திருக்கிறார். இப்ப வந்து அவர் வேறு மாதிரி பேசுகிறார். ஒரு புது மனிதராக வந்து பிரதமர் மோடியை பார்க்க முடிகிறது. சம்பந்தம் இல்லாமல் பேசுறாரு.
மனிதர்னு மனிதர்னு சொல்லக்கூடாதுங்க, உங்க மேல மான நஷ்ட வழக்கு போட்டாலே போடுவாங்க. புது மனிதர்னு சொல்லக்கூடாது, அவதாரம்னு சொல்லுங்க.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா நான் தான் பரமாத்மான்றாரு.
சொல்லுங்க.
இப்ப இன்னும் ஒரு படி மம்தா கேட்டிருக்கிறாங்க, நீங்களே உங்களை கடவுள்னு சொல்லிட்டீங்களே, அப்ப உங்களுக்காக தானே மத்தவங்க தியானம் பண்ணணும், நீங்க போய் என்ன தியானம் பண்றீங்க அப்படின்றாங்க. இப்ப எல்லாம் எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சரமாரியா வெளுத்து வாங்குறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க பிரதமர் மோடியின் இந்த திடீர் மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு வந்து அவர் தியானம் பண்ண வர்றதுங்கிறது அவர் கடந்த காலத்துலயும் கடலுக்கடியில போய் பண்ணது இதெல்லாம் நடந்திருக்குது, குகைக்குள்ள போய் பண்ணதெல்லாம் நடந்திருக்குது. இப்போ அவர் விவேகானந்தர் பாறைக்கு வந்திருக்கிறார். ஒண்ணு இப்ப பலரும் வந்து சொல்லியிருக்கிறது போல மேற்கு வங்காளத்தினுடைய ஒரு மதிப்புக்குரிய ஒரு மகன் அப்படிங்கிற முறையில விவேகானந்தருக்கு அந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நன்மதிப்பை பெற்றுக்கொள்வதற்காக விவேகானந்தர் தியானம் செய்த இடத்தில் நானும் தியானம் செய்ய போகிறேன் அப்படின்னு விவேகானந்தரோட தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக அவர் வந்துட்டாருன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா விவேகானந்தரே பிறந்த இடத்த விட்டுட்டு விவேகானந்தர் வந்து ஒரு தற்காலிகமா அங்க வந்தப்ப ஒரு தியானம் பண்ண இடத்த தேடி வர்றதுக்கான தேவை ஒண்ணும் கிடையாது. ஏன் அங்க வந்திருக்கிறாருன்னா, மற்ற இடங்கள் எல்லாம் விவேகானந்தருடைய நினைவாக இருக்கக்கூடிய இடங்கள்ல போறதை விட இங்க வர்றது, கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கு வருவது என்பது ஒரு ஆர் எஸ் எஸ் இடத்திற்கு வருவது அப்படிங்கிற அர்த்தத்துலதான். நீங்க விவேகானந்தர் பாறை என்பது அவர் வந்து இங்க வந்தப்போ, விவேகானந்தர் வந்தப்ப இங்க தியானம் பண்ணாரு. அவருடைய நூற்றாண்டை ஒட்டி அந்த பாறையில ஒரு நினைவு சின்னமாக அதை மாற்ற வேண்டும் என்கிற ஒரு ஒரு விஷயம் வருது. இப்படி வரும்போது அன்றைக்கு ஆர் எஸ் எஸ் தடை செய்யப்பட்ட காலத்துல, காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு ஆர் எஸ் எஸ் தடை செய்யப்பட்டிருந்த காலத்தில் ஆர் எஸ் எஸ் அந்த சர்சங் சாலக் என்று சொல்லக்கூடிய அந்த முக்கிய பொறுப்புல இருக்காங்க இல்லையா, தலைமை பொறுப்பில் இருந்தவர் என்று சொல்லக்கூடிய ஏக்நாத் ரானடே என்பவர், அவர் இந்த பகுதியில அவங்க இந்த காந்தி கொலைக்கு பிறகு ஆர் எஸ் எஸ் தடைப்பட்ட தடை செய்யப்பட்ட சூழல், அதற்கு பிறகு அடுத்து வந்த காலங்கள்ல அவங்க வெறும் ஆர் எஸ் எஸ் மட்டும் இல்லாம வெவ்வேறு அமைப்புகள்ல மேடைகள் வழியாக அவங்க ஊடுருவி பல புதிய அமைப்புகளை எல்லாம் உருவாக்கி கொண்டு செயல்பட தொடங்குகிறார்கள். அப்படி அவங்க தென்பகுதியில கால் ஊன்றுவதற்கு, இந்த பகுதியில் அவர்களுடைய அரசியலை செய்வதற்கு அவங்க தேர்ந்தெடுத்த இடம் வந்து விவேகானந்தர் பாறை. அந்த விவேகானந்தர் பாறையில அங்க வந்துதான் அவங்க பாத்தீங்கன்னா ஏக்நாத் ரானடேவை யார் அனுப்புனாங்கன்னு பாத்தீங்கன்னா, புதிதாக ஆர் எஸ் எஸ் தலைமை நிர்வாகிய பொறுப்பு எடுத்துக்கொண்ட கோல்வால்கர்னுடைய ஆஹ் உத்தரவின் பேர்ல தான் அவர் இங்க வந்தாரு அப்படின்னு சொல்லி குறிப்புகள்லாம் இருக்கு. அப்ப ஏக்நாத் ரானடே என்பவரே மிக மிக ஒரு என்ன சொல்றது ஹார்ட்கோர் ஆர் எஸ் எஸ் காரர் தான். அவர் அனுப்புன அந்த அந்த ஏக்நாத் ரானடேவால ஒரு ஒருங்கிணைக்கப்பட்டு அது படிப்படியாக ஒரு பொதுத்தன்மை உள்ளதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதற்கு பல்வேறு வகைகளில் நிதி திரட்டி அந்த பாறையை அவங்க விவேகானந்தருக்கான ஒரு விவேகானந்தர் கேந்திரா என்று சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த முழுக்க முழுக்க இந்த பாறையை தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் ஆர் எஸ் எஸ் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இப்போ அந்த பாறைக்கு போகக்கூடிய படகு இதெல்லாம் தான் பூம்புகார் கார்பரேஷனுடைய இது சொந்தமா இருக்குது ஒழிய, மற்றபடி அந்த பாறையை நிர்வகிப்பது, அங்க இருக்கக்கூடிய எல்லா கட்டுமானங்கள், கோயில்கள் உட்பட, இப்ப அங்க திருப்பதின்னு ஏதோ திருப்பதி கோயில் ஏதோ ஒண்ணு கட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாவற்றையுமே நிர்வகிக்கக்கூடியவர்களாக முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் தான் அந்த இடத்த கைப்பற்றி வச்சிருக்குது. உண்மையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் அந்த பாறையை அரசுடைமை ஆக்க வேண்டும். அது இந்து அறநிலையத்துறையின் கீழ் வருதா இல்லையான்னு தெரியாது. ஆனால் ஒரு நினைவு சின்னம் என்கிற அடிப்படையில் அதை RSS உடைய கையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய வகையில அது தமிழ்நாடு அரசு அது கையகப்படுத்த வேண்டும். கையகப்படுத்தி அது ஒரு ஜனநாயக தன்மையுள்ளதாக விவேகானந்தரின் மீது மதிப்புள்ளவர்களை கொண்ட ஒரு குழுவின் கையில் அந்த நிர்வாகத்தை ஒப்படைக்க வேண்டும், அல்லது நேரடியாக அரசே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, விவேகானந்தரை பத்தி அஹ் பலவிதமான கருத்துக்கள் இருக்கு. ஆனா உங்களுக்கு தெரியும், சுவாமி அசீமானந்தான்னு ஒரு அஹ் இந்துத்துவ பயங்கரவாதி ஒருத்தர் இருக்கான். அந்த அசீமானந்தாவுடைய நேர்காணல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கேரவன் பத்திரிகையில லீனா கீதா ரகுநாத்னு சொல்லி ஒரு கேரவன் இதழுடைய ஆசிரியர் அவங்க ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பேட்டி RSS மதவெறி அடியால் அசீமானந்தாவின் ஒப்புதல் வாக்கு மூலம் அப்படிங்கிற பேர்ல சே நடேசன் மொழிபெயர்த்து தமிழ்லையும் வந்திருக்கு. நாங்க நடத்தின புதுவிசை பத்திரிகையில தான் அது வெளியிட்டோம். இப்ப தொகுப்பாகவும் அது வந்திருக்கு. அந்த கேரவன் பத்திரிகையில வந்ததுல இந்த விவேகானந்த பாறைய அந்த நினைவு சின்னத்தை உருவாக்கின ஏக்நாத் ரானடேவை பத்தி குறிப்பு இருக்கு. இப்போது தொகுப்பாகவும் வந்திருக்கிறது. இந்த விஷயத்தை நான் ஏற்கனவே கூட சில நேர்காணல்களை குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் அதை சொல்வது மிக பொருத்தமாக இருக்கும். ஆஹ் இந்தியா எதை நோக்கி என்கிற அந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய அந்த கட்டுரையிலிருந்து இந்த இப்போ நான் பேசிக் கொண்டிருப்பதற்கு பொருத்தமான வரிகளை மட்டும் நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். அதிலே அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்துத்துவா இயக்கத்தின் மிக முக்கியத்துவரான ஏக்நாத் ரானடே ஒரு புத்தகத்தை தொகுத்ததை பத்தி சொல்றாங்க. இந்துத்துவா இயக்கத்தின் மிக முக்கியமானவரான ஏக்நாத் ரானடே அந்த புத்தகத்தை தொகுத்திருந்தார். இவர் காந்தியின் படுகொலைக்கு பின் தடை செய்யப்பட்ட RSS தலைவராக செயல்பட்டவர். அவருடன் இருந்தவர்களால் தலைமறைவு சர்சங் சாலக் என்ற புனைப்பெயரில் அழைக்கப்பட்டவர். இந்துக்களுக்கு விவேகானந்தர் விடுத்த அழைப்பான எழுமின் விழிமின் இலக்கை அடையும் வரை நிறுத்தன்மின் என்ற அழைப்புக்கு மிகுந்த அழுத்தம் கொடுத்தது இந்த புத்தகம். ராமகிருஷ்ணா மிஷன் அரசு நிதியை பெறுவதற்காக விவேகானந்தரை மதச்சார்பற்றவர் என தவறாக ஆக்கியது. ரானடேவின் மூல வாக்கியங்களை ஏற்று அதை திருத்திக் கொண்டது என்று அடியா கூறினார். RSS தலைவர் எம் எஸ் கோல்வாக்கரின் கட்டளை ஏற்று கன்னியாகுமரியில் நிறுவப்பட்ட விவேகானந்தர் நினைவுப்பாறையின் கட்டுமான பணிகளை ரானடே மேற்பார்வையிட்டார். ஒன்னு புள்ளி மூணு ஐந்து கோடி செலவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இப்பணி நிறைவு பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கொலை பேரொலி பல ரயில்களுக்கு குண்டு வச்சது, பொது இடங்களுக்கு குண்டு வச்சது, இதெல்லாம் இஸ்லாமியர்கள் மீது பழி போட்ட இந்த அசீமானந்தா அவங்க விவேகானந்தா அவரை எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிறதுக்கு அதை சொல்றாங்க பாருங்க. ஒண்ணு, ஏற்கனவே நான் சொன்னேன், ஆஹ் அரசு நிதியை பெறுவதற்காக விவேகானந்தரை ரொம்ப ஒரு சாஃப்ட் கோரா காட்டிட்டாங்க, அவர் தான் எங்களுக்கெல்லாம் மூல வித்து அப்படின்ற மாதிரி வந்து அசீமானந்தா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ரானடேவின் மூல வாக்கியத்தை எடுத்து படித்தார். யாரு? இந்த அசீமானந்தா. அதிலிருந்து விவேகானந்தரின் ஒற்றை வரி அசீமானந்தாவை ஆட்டி படைத்தது. இந்து மதத்தை விட்டு ஒவ்வொரு மனிதனும் விலகிச் செல்லும் போது ஒரு மனிதன் குறைகிறான் என்பதல்ல பொருள், ஒரு எதிரி அதிகமாகிறான் என்பதே. இது வந்து விவேகானந்தர் சொன்ன வரி. இந்து மதத்தை விட்டு ஒவ்வொரு மனிதனும் விலகிச் செல்லும் போது ஒரு மனிதன் குறைகிறான் என்பதல்ல பொருள், ஒரு எதிரி அதிகமாகிறான் என்பதே. இந்த வரிதான் என்ன வந்து இவ்வளவு பெரிய ஹார்டு கோர் இந்துத்துவாவா ஆக்குனுச்சு. இந்த வரிதான் என்ன இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்து மதத்தை சேராத பிற மதத்தவர்கள் மீதும் வெறுக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வை எனக்கு கொடுத்தது என்று அசீமானந்தா தன்னுடைய வாக்குமூலத்திலே சொல்லியிருக்கிறார். ஆகவே மோடிக்கும் விவேகானந்தர் பாறைக்கு வருவது அது போன்ற அசீமானந்தாருடைய மனநிலையில் அவர் வந்திருக்கலாம். இந்த மூன்று நாட்கள் தியானம் செய்வதன் மூலமாக கைவசம் இருந்த எல்லா பொய்களையும் எல்லா துவேஷங்களையும் களத்திலே கொட்டியாச்சு, புதுசா என்ன யோசிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அவகாசம் எடுத்துக்கொள்வதற்காக இங்கு வந்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன்.
சரி சரி, இப்ப புது சந்தேகம் ஒண்ணு எழுது சார். இப்ப கடந்த சில தினங்களாகவே பாத்தீங்கன்னா பிரதமர் மோடிக்கும் R S S தலைமைக்கும் வந்து உரசல் இருக்கிறது, அவர்கள் வந்து இவரை புறக்கணிக்க தயாராக இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து செய்திகள் வருது. நீங்க சொல்வதை வைத்து பார்க்கும்போது அது ஏதோ ஒரு முக்கிய இடம் போலதானே தெரிகிறது. ஒருவேளை R S S தலைமையை வந்து குளிர்விப்பதற்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு முயற்சியில் மோடி இறங்கி இருக்கிறாரா? நம்ம வந்து ஏதோ மேற்கு வங்க தேர்தலுக்காக அவர் போறாரு அப்படின்னு பார்த்தா, நீங்க சொல்வதை பார்த்தா இன்னும் ஏதோ ஒரு புது சந்தேகம் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை சொல்லுங்க.
இல்ல, R S S கட்டளையை ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டிய அவசியம் மோடிக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சில நாட்களுக்கு முன் நட்டா சொன்னார். அப்புறம் ஆர் எஸ் எஸ்க்கும் R S S மோகன் பகவத்துக்கும் மோடிக்கும் உரசலா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. R S S கட்டுப்பாட்டிலிருந்து மோடி தன்னை விடுவித்துக் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஆளுமை அப்படின்லாம் சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர் எஸ் எஸ்ஓ ஒரு மோகன் பகவத்தோ உத்தரவு போட்டுத்தான் இந்த நாட்டில் இந்துத்துவ கொள்கையை அமுல்படுத்த வேண்டும் என்கிற நிலையில் மோடி இல்லை. அவர் R S S எடுத்துக்கொண்ட நீண்டகால பயிற்சியின் காரணமாக அவருடைய மொத்த மூளையும் இருதயமும் R S S கருத்தியலாக மாறி இருக்கிறது. அதனால்தான் அவர் வாயை திறந்தால் மூச்சு விட்டால் கூட அது கூட ஒரு இந்துத்துவ கருத்தியலை பேசக்கூடியதாக, மத சிறுபான்மையினருக்கு எதிரான துவேஷத்தை பேசக்கூடியதாக, ஆரிய திராவிடர் என்று இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் மூடி மறைத்து எல்லோரும் ஒருவர் தான் என்று பேசக்கூடியதாக. R S S என்ன சொல்லுது? மோகன் பகவத் சொல்றாரு, ஆரியர்கள் திராவிடர்கள்லாம் தனித்தனியா கிடையாது, அது ஒரு செயற்கையான ஒரு கற்பிதம், எல்லாருக்கும் ஒரே டிஎன்ஏ தான் ஓடுதுன்னு சொல்லி சொல்றாரு. அதை மோடி எப்படி டிரான்ஸ்லேட் பண்றாருன்னா, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே தேர்தல், ஒரே மூக்கு, அதுல ரெண்டு ஓட்டை கூட தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதானே? அப்போ அது அப்படியே இவருக்கு வந்து அந்த கருத்தை உள்வாங்கிட்டாரு அவர். அதை உள்வாங்கி அவர் இப்போ ஒரு தன்னுணர்விலிருந்து செய்யக்கூடிய விஷயங்களை எந்த கட்டளையும் இல்லாமல் தன்னுணர்விலிருந்து செய்யக்கூடிய விஷயங்களே இந்துத்துவ கருத்தியலாகத்தான் இருக்கிறது. R S S என்பது மோகன் பகவத் நேரடியாக அரசு பொறுப்பில் இருந்திருந்தால் என்னென்னலாம் செய்திருப்பார்களோ, பாரதிய ஜனதா கட்சிக்கு பதிலாக R S S அரசு பொறுப்பில் இருந்தால் என்னெல்லாம் செய்திருக்கும்? ஆர்டிகல் த்ரீ செவன்டியை ஒழிச்சு கட்டணும், காஷ்மீரை துண்டாடணும், அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு அந்த மாநிலத்தையும் துண்டாடி அவர்களை ஆஹ் அவள் கையிலிருந்து அரசியல் அதிகாரத்தை பறிக்க வேண்டும், மத சிறுபான்மையினரை அந்நியர்கள் என்று சித்தரிக்க வேண்டும், அவர்களுடைய அடிப்படை உரிமைகளை மறுக்க வேண்டும். இது எல்லாத்தையும் பண்ணிட்டாங்கல்ல. ராமருக்கு கோயில் கட்டணும். நம்ம இப்போ காந்தியை பத்தி படம் வந்த பின்னாடிதான் தெரிஞ்சுக்குன்னு சொல்றவர் வந்து ஆஹ் ராமர் எங்க பிறந்தாருன்ற சர்வே நம்பர் வரைக்கும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ராமர் கட்டின பாலத்துக்கு ரூட் மேப் எல்லாம் தெரிஞ்சிருக்குது, அதெல்லாம் கரெக்டா இருக்கு. ஆனா காந்தி பிறந்தது மட்டும்தான் இவங்களுக்கு ரொம்ப லேட்டா, காந்தி பிறந்தது வாழ்ந்ததெல்லாம் தான் லேட்டா தெரியுதுன்ற மாதிரி. இப்ப இவங்களுக்கு வந்து இவங்க அஜெண்டாவை என்ன, R S S agenda என்னவோ அந்த அஜெண்டாவெல்லாம் செய்யறதுக்கு அவங்களால R S S நேரடியா பொறுப்பேற்றிருக்குன்னு அவசியம் இல்லை. மோடி அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அவங்களுக்குள்ள எது பெரிய உறவெல்லாம் பிரிவு அப்படிலாம் வந்து கிடையாது. வேணா இப்ப என்ன நினைக்கலாம்னா, மோடி என்ன நினைக்கலாம்னா, நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன்ல, R S S என்ன நினைக்குதோ அதை எல்லாத்தையுமே செய்யறேன்ல, அப்படி செய்யும் போது நான் நாட்டின் பிரதமராக இருப்பதை போல அல்லது ஒரு கட்சியின் தலைவராக இருப்பதை போல ஏன் ஆர் எஸ் எஸ்க்கும் நானே அந்த சர்சங் சாலக் என்கிற பொறுப்பையும் வைக்கக்கூடாது அப்படின்னு கூடுதலா வந்து அந்த பொறுப்புக்கும் சேர்த்து அடி போடுறதா வேணா இருப்பாரே ஒழிய, அவங்களுக்கும் இவங்களுக்கும் கொள்கை பூர்வமாகவோ வேறு அமைப்பு ரீதியாகவோ எந்த விதமான முரண்களும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
சரி, இப்ப இதுல இந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஒரு புறம் வந்து தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்து அடுத்த கட்ட கடைசி கட்ட வாக்குப்பதிவு எனும்போது இவர் மீண்டும் வந்து அந்த தொலைக்காட்சியில் செய்தியில் இடம்பெறக்கூடிய ஒரு வேலையை வந்து பார்க்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வைக்கப்படுது. இதுதான் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை எல்லா கட்டங்களிலும் எல்லா வகையிலும் வந்து பிரதமர் மோடி மீறி கொண்டிருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா தலைவர்கள் சிலைக்கே வந்து ஒரு சாக்கு மூட்டையை போட்டு மூடி எதுவுமே இதெல்லாம் வெளியில் தெரியக்கூடாது அப்படின்றாங்க. ஆனா பிரதமர் மோடி இன்றைக்கு ஒரு எல்லா ஊடகங்களிலும் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார். ஏதாவது ஒரு வகையில் தன்னை வந்து தலைப்பு செய்தியாக்கி கொள்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது யாராலையும் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழலா இருக்கு. இது எந்த அளவுக்கு ஆபத்துன்னு நீங்க நினைக்கிறீங்க தேர்தல் சமயத்துல?
ஒன்று நேர்மறையாவோ எதிர்மறையாவோ நாடு முழுக்க தன்னை பற்றி பேச வேண்டும் என்பது எப்போதுமே இந்துத்துவவாதிகள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு உத்தி. அது அவங்க அரசியல் தளத்துல இருந்தாலும் சரி, வேறு இலக்கிய தளத்துல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலையும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இடையறாமல் ஓயாமல் ஏதாவது சர்ச்சைகளை, அவதூறுகளை, வன்மங்களை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். நாம் எல்லோரும் அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடியவர்கள். இப்போ ஒண்ணு, நேற்று சாயங்காலத்துல இருந்து நானே இப்ப இது வரைக்கும் மூணு YouTube சேனல்ல பேச வேண்டியதாயிடுச்சு.
இப்ப நீங்க இன்னைக்கு வேற ஏதாவது முக்கியமான விஷயங்களை திட்டமிட்டிருப்பீங்க. இன்னைக்கு எல்லாருமே இதை பத்தி பேசாமல்ல, இதுதான் அவங்க வெற்றின்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் அதாவது வந்து இந்தியா முழுக்க அவங்க முகத்துல காரி துப்புறதுனா கூட, பத்தியா இந்தியா முழுக்க என் மேல காரி துப்புனுச்சுன்னு பெருமையா வலிச்சு போடுவாங்களே ஒழிய அதை பத்தி அவமானமா நினைக்க மாட்டாங்க. இதுதான் அவங்களுடைய செயல் தந்திரம். இப்ப மோடி வந்து தொடர்ந்து தன்னுடைய முகத்தை, நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு மே உத்தரப்பிரதேசலையும் பீகார்லயும் ஒரு ரெண்டு தொகுதியில ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவா தலித் மக்கள் மத்தியில ஒரு இது நடத்திருக்காங்க கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்புல தலித் பெண்கள் மத்தியில ஒரு கேள்வி கேட்கறாங்க. மோடியுடைய ஆட்சி காலத்துல எல்லா வகையிலும் தலித்துகளுடைய அரசியல், பொருளாதார, சமூக, பண்பாட்டு நிலைப்பா இது விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எதிராக தான் இருந்திருக்குது. ஆனாலும் நீங்க பெரும்பான்மையானவர்கள் அவருக்கு வாக்களிக்கணும்னு ஏன் விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்ப, அவர் முகத்துக்காக நாங்க வாக்களிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னன்னா, தொடர்ந்து அவங்களுடைய பிஜேபியினுடைய சமூக வலைதள குழுக்கள், ஆஹ் அவங்களுடைய நெட்வொர்க் இருக்குல்ல, விளம்பர விஷயங்கள், இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஊடகங்களை அவர்கள் கட்டுப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய விஷயம், இதெல்லாம் சேர்ந்து திரும்ப திரும்ப மோடி என்பவர் முன்னிறுத்தப்படுகிறார். இந்த பத்தாண்டுகளுக்கு முன்பும் இந்தியா என்ற ஒரு நாடு இருக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளாக வந்து அது பிரிட்டிஷ்காரங்க தொகுத்து இந்தியான்னு வந்து ஒண்ணு உருவாக்குனாலையும் அதற்கு முன்பு இந்த நிலப்பரப்பு இருந்திருக்கிறது. ஆஹ் அதற்கு இப்ப பின்னாடி இருக்க போகுது. ஆனா ஏதோ மோடி வந்துதான் இந்தியாவையே கண்டுபிடிச்ச மாதிரி, அவர் தான் இந்தியாவை உருவாக்குன மாதிரி ஒரு பெரிய சித்திரத்தை வந்து உருவாக்குறாங்கல்ல. இந்த இந்த சித்திரம் வெகுமக்கள் மத்தியில அது என்னவாக பதியப்படுதுன்னா, இப்போ இதுவரைக்கும் இவரை தவிர வேற ஆல்டர்னேட்டே கிடையாது, இந்த காலத்தினுடைய மிகப்பெரிய நாயகன் இவர்தான் அப்படின்னு சொல்லி அவங்க திரும்ப திரும்ப முன்னிறுத்துறது இருக்குல்ல, அந்த முன்னிறுத்துதலின் காரணமாக ஒரு பெரும்பான்மையான பெண்கள் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க கருத்து. அப்ப அந்த கருத்து கணிப்பை நடத்திய அந்த நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, வேறு முகங்கள் இந்த மக்களிடம் போய் சேராதனால் இந்த முகத்துக்காக நாங்கள் வாக்களிக்கிறோம் என்று அவர்கள் முடிவுக்கு வந்திருப்பார்கள் போலும் சொல்லி சொல்றாங்க. இதுதான் நம்ம பாக்குறது. மோடி வந்து அதுக்குத்தான் தொடர்ந்து முயற்சி பண்றாரு. நீங்க என்ன எப்படி வேணாலும் பேசுங்க, திட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா என்னை பத்தி தான் நீங்க திட்டுவீங்க. வேற யாரை பத்தி திட்டுறதுக்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு தர மாட்டோம். நீங்க திட்டுறதுக்கு கூட இன்னொரு ஆளை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். திட்டுறதா இருந்தாலும் என்ன திட்டு, பாராட்டுறதா இருந்தாலும் என்ன பா பாராட்டு. கல்யாண வீட்டுக்கு போனா நாங்க மாப்பிள்ளையா இருப்போம், இளவு வீட்டுக்கு போனா பணமா இருப்போம். எங்களை தான் நீ எது இருந்தாலும் பேசணும் என்று அவர்கள் இது போன்ற ஒரு சூழலுக்குள்ளதான் நம்மளை சிக்க வைக்கிறாங்க. அவங்களுடைய அன்னாடம் அவங்க ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்க. யாரை பத்தி இன்னைக்கு பேசணும், எதை பத்தி பேசணும், இப்ப நம்ம என்னெல்லாம் பேச வேண்டியதா இருக்குது. காந்தியை போய் அப்படியா அப்படின்னு பேச வேண்டியது இல்லையா?
அப்படி பேசிட்டு நம்ம எங்க வந்து பேசணும்னா, இது தெரியாத மோடிக்கு வந்து இது தெரியாம கிடையாது, அவங்க RSS இப்ப நம்ம RSS பத்தி பேசணும், அவங்கள பத்தி எப்படியாவது நீங்க பேசுங்கன்றதான் அவங்க நம்மளை பேச வைக்கிறாங்க. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாருமே அதை தான் பேச வேண்டியிருக்கு. ஆனா நம்ம பேசாம இருந்துட முடியாது. ஏன்னா அப்படி பேசாம இருந்துட்டோம்னா மோடி அப்படி ஒரு கருத்து சொன்னாரு, அது யாருமே மறுக்கலன்னு ஆயிடும். உண்மையில மோடி சொல்றதெல்லாம் கருத்தானே ஒரு பெரிய விவாதம் நடத்தலாம். அவரு கருத்தா ஏதாவது சொல்ல தெரியுமா? அவருக்கு ஒண்ணு அவதூறு தெரியும், இல்லைன்னா பொய் சொல்ல தெரியும், இல்லைன்னா வசைபாட தெரியும், இல்லைன்னா வன்மத்தை விதைக்க தெரியும். அவருக்கு கருத்தா எதுவுமே தெரியாது. ஆனா நம்ம அதையும் கருத்துன்னு தான் பேச வேண்டியிருக்கு. இதெல்லாம் தான் அவங்க வெற்றியா நினைக்கிறாங்க. ஆஹ் இதை பத்தி நீங்க எதிர்மறையா பேசுறது, அவங்கள வந்து நீங்க கழுவி கழுவி ஊத்து, எதை பத்தியும் உங்களுக்கு கவலையே கிடையாது. இல்லைன்னா தமிழர்களுக்கு எதிராக முந்தா நாள் வரைக்கும் ஒரிசாவில பேசிட்டு அதே தமிழர்களுடைய தமிழ்நாட்டுக்கு வருவார் அவரு? ஏன்னா அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாலையும் தமிழர்களை சந்திக்கல. அவர் வந்து RSS இடத்துக்கு வர்றாரு. RSS அவருடைய சாகாவில இருக்கக்கூடிய அவங்க RSS அமைப்பினுடைய ஒரு முக்கியமான நிறுவனத்துக்கு வர்றாரு. அதனால அவங்க வந்து வந்துகிட்டு இருக்காங்க.
நிச்சயமா நிறைய நம்ம பேசி இருக்கிறோம். ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள முடிகிறது பிரதமர் மோடியின் பேச்சிலிருந்து, அவர் காந்தி
ஒரு விஷயம், நீங்க இந்த தேர் இந்த தேர்தல் ஆணையம் வந்து எப்படி இதெல்லாம் அலோவ் பண்ணுது அப்படின்னு சொல்லி, அதுக்காக தான் தேர்தல் ஆணையத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்பது அதனுடைய நம்பகத்தை முழுமையாக இழந்து நிற்கிறது. அது கடைசி நேரத்துல மாற்றி அமைக்கப்பட்டதா இருக்கட்டும், புதிய ஆட்கள் நியமனமாகட்டும், நடந்த தேர்தல் தேதியை அறிவிச்சதாகட்டும், நடத்தை விதிகளை அது கண்காணிக்கிறதாகட்டும், நடத்தை விதி மீறல் என்று மோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் மோடி, அமித்ஷா இவர்களெல்லாம் நடத்தை விதியை மீறுகிறார்கள் என்று எப்போதெல்லாம் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுதோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சா தெரியும், ஆஹ் தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஆஹ் வந்து தாக்கியது, அல்லது அவங்க ரெண்டு பேருக்கும் அறிவுரை சொல்லப்பட்டிருக்கிறது, இரண்டு பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் மீது எச்சரிக்கை. அதாவது அவ அப்படி தப்பு பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா சொல்றவனுக்கு சேர்த்து உனக்கு தான்ப்பா சொல்றேன், ரெண்டு பேரும் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஈக்குவேட் பண்றது. இதை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்குது. நீங்க தொடர்ந்து ஊடகங்கள்ல வந்துகிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல அந்த வாக்கு பெட்டிகளை, வாக்கு இயந்திரங்களை பல பேர் தூக்கிட்டு போறாங்க. அது இன்னும் ஒரு சோப்பு டப்பா மாதிரி ஆளாளுக்கு வந்து கையில பிடிச்சிக்கிட்டு போற மாதிரி இருக்கு. ஆஹ் வீடியோ போடுறாங்க, அதுல பல்வேறு குளறுபடிகள் நடக்குது. எல்லாவற்றையும் தேர்தல் ஆணையம் பார்த்து கொண்டிருக்கிறது, எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் மட்டும் இல்ல, இந்த வாக்கு இயந்திரங்கள் மீது நம்பிக்கையின்மை தெரிவித்து அதில் முறைகேடுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற அச்சத்தை இந்திய நாட்டினுடைய பெரும்பான்மையான மக்களுக்கு அந்த அச்சம் இருக்கிறது. தாங்கள் வாக்களித்து ஜனநாயகபூர்வமாக தங்களை ஆளக்கூடியவர்களை தேர்ந்தெடுப்பதில் இந்த வாக்கு இயந்திரங்கள் ஏதோ ஒரு வகையில் குளறுபடி செய்கிறது என்கிற ஒரு அச்சையும் நம்பிக்கையின்மையும் இந்தியாவுடைய பெரும்பான்மையான மக்களுக்கு இருக்கிறது. அதை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றால் நீதிமன்றம் அது ஆதரிச்சு நிற்குது. இப்போ எல்லா விதமான நிறுவனங்களும் இன்றைக்கு இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை அல்லது முறைகேடுகளை கண்டும் காணாமல் அல்லது மறைமுகமாக ஆதரித்து செல்லக்கூடிய நிலைமை இருக்கிறது. ரொம்ப நம்ம வலியுறுத்தோம்னா நீதிமன்றம் ஒண்ணு சொல்லுது, நாங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. எப்போ சண்டிகார் மாதிரி ஒரு மேயர் தேர்தல்ல, ஒரு நகரத்தினுடைய மேயர் தேர்தலுக்கு நாங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்க, ஒரு நாடே இப்படி வந்து தேர்தல் நேரத்துல இவ்வளவு பெரிய அவநம்பிக்கையோடு ஒரு மக்கள் குடிமக்கள் வாக்களிக்க முடியுமா? நான் போடுற வாக்கு நான் யாருக்கு போட்டேனோ அவங்களுக்கு தான் போய் சேரும்ன்ற நம்பிக்கை இல்லாமல் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒன்றை நாம் வந்து ஒரு ஜனநாயகம் என்று பேசிக்கொள்வதில் இருக்கக்கூடிய அபத்தம், அரசியல் சாசனம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த வாக்குரிமையை செயல்படுத்துவதில் ஆஹ் அது ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அவநம்பிக்கை, இதை போக்க வேண்டிய பொறுப்பு உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசனம் மீறப்படும் போது அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தான் உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுத்து கொடுக்கப்பட்டது. ஆனா அது அந்த கடமையை தவிர போண்டால உப்பு இல்ல, புடலங்காய் நீளமா இல்ல, இது போன்ற விஷயங்களை விவாதித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வழக்குகளுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிறது. அரசியல் சாசனத்தினுடைய நிறுவனங்கள் அனைத்துமே மிகப்பெரிய நெருக்க நெருக்கடிக்குள்ளாயிருக்கிறது. அதுதான் அவங்க வந்து கவனம் செலுத்த வேண்டியது. ஆஹ் தேர்தல் ஆணையம் குறிப்பாக இந்த தேர்தலை எவ்வளவுக்கு எவ்வளவு நாணயமாக நடத்தி முடித்திருக்கிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அது மோடியினுடைய சட்டை பாக்கெட்டுக்குள் இருக்கிறது என்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாயிருக்கிறது. அதனால மோடி பண்ணக்கூடிய எல்லா விதமான அத்துமீறல்களையும் அது கண்டும் காணாமல் ஆஹ் இருக்கிறது. அந்த தைரியத்துக்காக தான் மோடி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நிச்சயமா நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். அவர் வந்து காந்தியை பற்றி பேசியதிலிருந்து ஒன்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பத்து வருடங்களில் என்னுடைய புகழை எந்த அளவுக்கு பரப்ப முடியுமோ பரப்பிவிட்டேன், இன்னும் எனக்கு தேவைப்படுகிறது காலம், உலகம் முழுவதும் இந்தியாவின் அடையாளமாக தன்னை மாற்றிக்கொள்வதற்கு என்று பிரதமர் மோடி நினைக்கிறாரோ அப்படின்னு தான் தோணுது. இந்த நிகழ்ச்சியில் பல கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. எங்களுடன் பேசியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.